அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். எல்லோருக்கும் பணக்காரனாக வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது. எல்லோரும் கோடீஸ்வரனாக மாற வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது. எல்லோருக்குமே செல்வந்தனாக மாற வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது இல்லையா? யாராவது பணக்காரனா ஆக மாட்டேன், கோடீஸ்வரனா ஆக மாட்டேன், செல்வந்தனா ஆக மாட்டேன் என்ன சொல்றவங்க இருக்காங்களா? மனிதர்கள் எல்லோருக்குமே இருக்கிறது. ஆனா ஆசை மட்டும் இருந்துட்டா போதுமா? பணக்காரன் ஆயிட முடியுமா? முடியாது. அப்போ நீங்கள் கோடீஸ்வரனாக மாற வேண்டும் என்றால் பணத்தை பொருளாதார அடிப்படையாக கணக்கிட்டு பார்த்தால் நடக்காது. இன்னைக்கு 1000 சேர்ந்தது, 2000 சேர்ந்தது, 10,000 சேர்ந்தது, லட்சம் சேர்ந்தது, கோடி சேர்ந்தது, கணக்கிட்டால் பணம் உங்களிடம் வராது. பணம் உங்களிடம் வர வேண்டும் என்றால் அதற்கு மனவியல் ரீதியாக, உளவியல் ரீதியாக சில வழிமுறைகளை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பதான் நீங்க கோடீஸ்வரராக மாற முடியும். பணத்துக்காக மட்டுமே ஆசைப்பட்டா ஆக முடியாது. ஆனா அதை எப்படி அணுகுவது, அதை எப்படி ஈர்ப்பது, அந்த பணத்தை எப்படி வசீகரிப்பது, எப்படி தன் பக்கம் வந்து சேர வைப்பது, இதெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் தெரியாதனால்தான் பல பேர் வறுமையில் வாழ்கிறார்கள், கஷ்டத்தில் வாழ்கிறார்கள். ஏன்னா அவங்களுக்கு ஈர்க்கின்ற, வசீகரிக்கின்ற, தன் வயப்படுத்துகின்ற ஆற்றல் இல்லை. எப்போ உங்களுக்கு அந்த ஆற்றல் மனவியல் ரீதியாக, உளவியல் ரீதியாக வந்து விடுகிறதோ அப்போது பணத்தை தேடி நீங்கள் செல்ல தேவையில்லை, பணம் உங்களை தேடி ஓடி வரும். அப்ப நீங்க செய்ய வேண்டிய தகுதி என்ன? பணத்தை ஈர்ப்பதற்கு, வசீகரிப்பதற்கு, தன்மயப்படுத்துவதற்கு உண்டான மனநிலையில் மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். சில வழிமுறைகளை நீங்கள் பின்பற்ற வேண்டும், வேற ஒண்ணுமே இல்லை. அப்ப அதுக்கு என்ன பண்ணணும்? நீங்கள் செய்ய வேண்டிய முதல் வழி, உங்களுடைய எண்ணமும் உங்களுடைய செயலும் மிக சரியாக இருக்க வேண்டும். உங்களுடைய எண்ணம் நல்ல எண்ணமாக இருக்க வேண்டும். உங்களுடைய செயல் நல்ல செயலாக இருக்க வேண்டும். இதுதான் பேசிக்.
அப்போ சரியான எண்ணம், நல்ல எண்ணம் அப்படின்னா என்னங்க? ஆனா உங்களுடைய எண்ணம் சுயநல எண்ணமாக இருக்கக்கூடாது. உங்களுடைய செயல் சுயநலத்தை சார்ந்ததாக இருக்கக்கூடாது. நான் மட்டும் பணக்காரனாகணும், நான் மட்டும் கோடீஸ்வரனாகணும் அப்படி நீங்கள் நினைத்தால் பணம் உங்களை விட்டு விலகி விலகி ஓடுமே தவிர அது உங்களிடம் வரவே வராது. உங்கள் எண்ணம், சிந்தனை, நினைப்பு எப்படி இருக்கணும்? வலிமையாக இருக்க வேண்டும், தெளிவாக இருக்க வேண்டும், சிறந்ததாக இருக்க வேண்டும், நல்லதாக இருக்க வேண்டும். அப்பதான் உங்களுடைய குறிக்கோளை நோக்கி நீங்கள் ஓட முடியும். இன்று உலகில் இருக்கின்ற கோடீஸ்வரர்களை எல்லாம் பார்த்தா அவங்க ஆரம்பத்தில் கையில் எந்த விதமான காசுகளை இல்லாமல் தான் தன்னுடைய தொழிலை ஆரம்பித்தார்கள். ஆனா அவர்களுடைய முதல் என்ன? இந்த நல்ல எண்ணம், நல்ல சிந்தனை, நல்ல நினைப்பு, இதுதான் அவங்களுடைய முதலாக இருந்தது. இது புரியலையே அப்படின்னா ஒரே ஒரு எக்ஸாம்பிள். ஒரு 5க்கு 5 கார் ஷெட்டில், சின்ன ஒரு காரை விடக்கூடிய ஒரு ஷெட்டில் முதன் முதலில் கம்ப்யூட்டர் தயாரிக்க ஆரம்பித்தார் பில்கேட்ஸ். அவருடைய வாழ்க்கை வரலாற்றை படித்து பாருங்கள். முதல்ல அவருடைய கார் ஷெட்ல தான் அந்த கம்ப்யூட்டரை தயாரிப்பதற்காக ஆரம்பித்தார். அப்ப அவரிடம் இருந்த நல்ல எண்ணம் என்ன, சிந்தனை என்ன, கற்பனை என்ன என்று பார்த்தால், உலக மக்கள் அனைவருடைய வீட்டிலேயும் ஒரு கம்ப்யூட்டர் ஆனது இருந்தே ஆக வேண்டும். அதற்காக தான் நான் இந்த விடாமுயற்சியோடு இந்த பணியில் நான் ஈடுபட்டிருக்கிறேன் என்று சொன்னார். பொதுநலம், உலக மக்கள் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற ஒரு பொதுநலம் அவருக்கு இருந்தது இல்லையா? அந்த பொதுநலம் தான் அவரை உலக கோடீஸ்வரர்களில் நம்பர் 1ஆக மாற்றியது. மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், மக்கள் எல்லோர் வீட்டிலும் ஒரு கம்ப்யூட்டர் இருக்கணும், அதுதான் என்னுடைய கொள்கை. அவர் சொல்லவில்லை நான் உலக கோடீஸ்வரர்களில் ஒருவனாக மாறுவதற்காக தான் இந்த கம்ப்யூட்டரையே தயாரிக்கிறேன்னு அவர் சொல்லவே இல்லை. அவருடைய எண்ணம், சிந்தனை, நினைப்பு பொது நலமாக இருந்தது. உலக மக்கள் நலமாக இருக்க வேண்டும், உலக மக்கள் இந்த தயாரிப்புகளை அனுபவிக்க வேண்டும் வாழ்க்கையில் என்ற எண்ணம் தான் அவரை நோக்கி செல்வமானது வந்து குவிய ஆரம்பித்தது.
மனம் அது சுத்தமானால் மற்றவை எல்லாம் தானாக தேடி வரும். அப்போ சுயநல எண்ணம், நோக்கம், குறிக்கோள், ஆசைகள் இவையெல்லாம் இல்லாமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது உங்களுடைய முதல் கோரிக்கை. பணம் சேர்க்கிறது மட்டும் இல்லைங்க, அந்த பணத்தை எப்படி பாதுகாத்து வைக்க வேண்டியது என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்று மக்கள் பெரும்பாலோர் என்ன செய்யறாங்க? 100 ரூபாய் கொடுத்தீங்கன்னா 200 ரூபாய் கிடைக்கும், 1000 ரூபாய் கொடுத்தா 2000 ரூபாய் கிடைக்கும். என்ன எடுத்துட்டு போய் அந்த பணத்தை கொடுத்துட்டு கட்சியில் அவன் எல்லாத்தையும் சுருட்டிக்கின்னு ஓடி போயிடுவான். இப்ப சேர்த்த பணம் என்ன ஆயிடுச்சு? 50 தான். அங்க என்ன 1000க்கு 2000 கிடைக்குது ஆசை. பணம் 1000 ரூபாய் சேர்த்துட்டீங்க, ஆனா அது பாதுகாக்க தெரியல. ஆசை அங்க வந்து இருக்கிற முதலே தூக்கின்னு போயிடுது. இப்ப பணத்தை சேகரிப்பது என்பது ஒரு கலை, பணத்தை தன்வயப்படுத்துவது என்பது ஒரு கலை, பணத்தை தன்னை நோக்கி வர வைப்பது என்பது ஒரு மேஜிக். அதே நேரத்தில் வந்த பணத்தை பாதுகாப்பாக அதற்கு மதிப்பு தந்து அதற்கு சந்தோஷத்தை தந்து தன்னிடமே வைத்துக் கொள்ள வேண்டியது மற்றொரு கலை. அப்ப இதையெல்லாம் சரியாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். முதல் நோக்கமே என்ன? பொதுநல நோக்கமாக இருக்க வேண்டும். நான் எந்த ஒரு தொழில் செய்தாலும் அது மக்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்க வேண்டும், மக்கள் பயன்படும் வகையில் இருக்க வேண்டும். அதற்காக என்னுடைய திறமையை நான் முழுமையாக அர்ப்பணிப்பேன். நேரம் காலம் எல்லாம் பார்க்காமல் என்னுடைய திறமையை அதில் நான் காட்டுவேன். குதிரைக்கு கடிவாளம் கட்டுற மாதிரி உங்களுடைய நோக்கத்திற்கு நீங்கள் கடிவாளம் கட்டிக்கொண்டு அதிலேயே தொடர்ந்து பயணம் செய்வீர்களேயானால் பணம் உங்களை நோக்கி தானாக வர ஆரம்பிக்கும். பணத்தை வசீகரிக்கின்ற மந்திரம் உங்களுக்கு வந்து விடுகிறது. அப்போ நீங்கள் கோடீஸ்வரனாக, செல்வந்தனாக, பணக்காரனாக மாற வேண்டுமே என்றால் உளவியல் ரீதியாக, மனவியல் ரீதியாக முதலில் மனதை நீங்கள் தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். இது பேசிக்கு. இது இருந்தால் பணம் உங்களை தானாக நாடி ஓடி வரும். புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.